மாதிரி சிவகுமாருக்கு ஃபோன் பண்ணேன், என்னுடைய பர்த்டே வருது, அதுக்கு நீ வர வேண்டாம்னா. என்னன்னா எப்படி சொல்றீங்கன்னா, உன் பையன் தான் வரணும், எனக்கு இளைய தலைமுறை வரணும். அது ஹாங்காங்லேயே பேங்காக்லேயே எங்கேயோ ஷூட்டிங்கில் இருந்தாப்புல சூர்யா. உடனே சிவகுமார் பேசி, சூர்யா வந்து என்ன பெரியப்பா ஃபங்க்ஷன் நான் வராமல் இருப்பேனான்னு சொல்லிவிட்டான் அப்படின்னாரு. பட் சூர்யா பற்றி ஒன்று சொல்கிறேன், ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஒரு கலைஞர் படம் கேசட் வெளியிட்டு விட கமல் கூட வந்திருந்தார். நல்லா இருட்டில் நான் உட்காந்துட்டு இருக்கேன், கலைஞர் பக்கத்தில் எனக்கு சீட் போட்டிருக்கு. அப்புறம் நான் அவர் வந்தப்புறம் அங்கே போய் உட்காரலான்னு இருந்தேன். இருட்டில் அந்த பாட்டு போயின்னு இருக்கு. திடீர்னு ஒரு ஆள் என் காலங்கழ வந்தா உட்காந்து, அங்கிள் எப்படி இருக்கீங்கன்னு. யாரான்னு பார்த்தா சூர்யா. ஹாட் கேக் இன்னைக்கு சார், ஹாட் கேக்கு. சிங்கமெல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடுது. சிங்கிளாவே வர சிங்கம் தான் அது. அந்த ஆள் அவ்வளவு பவ்யமா. அது ரொம்ப முக்கியம் சார். நான் திரும்ப திரும்ப சொல்றதை சொல்றேன். ஒரு மனிதன் தன்னுடைய வெற்றியை மண்டைக்கு கொண்டு போகக்கூடாது. ஒரு மனிதன் தன்னுடைய தோல்வியை மனதுக்கு கொண்டு போகக்கூடாது. வெற்றியை மண்டைக்கு கொண்டு போனான்னா எகிரிடம் தருக்கும் செருக்கு ஏறி கீழே விழுந்துருவான். தோல்வியை மனதுக்கு கொண்டு போனான்னா நமக்கு எங்கடா வாழ்க்கைன்னா அழுத்து சலிச்சு மேற்கொண்டு முயற்சிக்க மாட்டான். ரொம்ப பர்ஃபெக்ட் இந்த சூர்யாவுடைய பண்புகள். ரொம்ப அதான் சொன்னேன் நான், உன் பையன் வரணும் நம்ம ஃபங்க்ஷனுக்கு, நம்ம மேல சூரிய வெளிச்சம் படணும்னு சொன்னேன்.